ஞானானந்தமய ஸ்படிகாகாராம் விதாத்ரவேதஜனன்யாம் ருத்ராட்சரூபதாரம் உமாமகேஸ்வராம். என்னுடைய அம்மையப்பன் சௌந்தரநாயகி அம்பிகா சமேத கனகசபேசனுடைய இறையருளாலும் என்னுடைய இஷ்ட தேவதை பழனியாண்டவனுடைய நல்லாசியுடனும் என் குருநாதருடைய திருவருளாலும் என்னுடைய உபாசன தேவதை வராகி அம்மனுடைய நல்லாசியுடனும் உலகமெங்கும் உயர்ந்திருக்கின்ற Sri Tamil Bakthi சேனலுடைய நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்களுடைய ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிரட்டூர் சிதம்பர குருக்களுடைய நல்லாசியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, நீங்களெல்லாம் வரப்போகிற இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நமக்கெல்லாம் எப்படி இருக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். உங்களுக்காகவே இந்த Sri Tamil Bakthi சேனலுடைய நேயர்களுக்காக வருகிற 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை பார்ப்போம். முதலிலே அந்த ரெண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது அதனுடைய கிரக நிலை எப்படி என்பதை முதலில் காண்போம். கன்னியா லக்னத்திலே இந்த ஆங்கில புத்தாண்டானது பிறக்கிறது. விருச்சிகத்திலே புதனும், தனுசிலே சந்திரனும், கும்பத்திலே சனியும் சுக்கிரனும், ரிஷபத்திலே குருவும், கடகத்திலே செவ்வாயும் இருக்கிறார்கள். இது இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது இப்போ அதனுடைய பொது பலன்களை நாம் காண்போம். இந்த 2025 என்பதை நீங்கள் கூட்டினீர்களேயானால் கூட்டு எண் 9ஆக வரும். இது இந்த 9 என்பது செவ்வாய்க்குரிய எண். லக்னம் கன்னி. லக்னம் நின்ற சந்திர நட்சத்திரம் அஸ்தம், ராசி தனுசு, அதிபதி குரு, நட்சத்திரம் பூராடம். சந்திரன் சுக்கிரன் சாரம் நின்றதால் 2, 9 கூடிய சுக்கிரன் தனபாக்கிய பாபாதிபதி ஆகிறார்.
கேந்திரம் 1இல் கேது, 4இல் சூரியன் சந்திரன், 7இல் ராகு, திரிகோணத்தில் குரு, மூல திரிகோணத்தில் சனி, செவ்வாய் நீச்சபங்கம். செவ்வாய் சனிசாரன் ஏறி சனி ஆட்சி பெற்றதாலும் சனி செவ்வாய் பார்வை பெறுவதாலும் நீச்சபங்கம் ஆகியும் சந்திரன் செவ்வாய் குரு சனி சமபலத்தில் பூர்ணபலம் பெற்றவர்களாக ஆகிறார்கள். 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய வருட கிரக பெயர்ச்சிகளை பார்ப்போம். முதலாவதாக ராகு கேது 27/4/2025 கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் 11/5/2025 மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் 29/3/2025 மீனத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த வருடத்தினுடைய வருட கிரக பெயர்ச்சிகள். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்கள் எவ்வாறு அமைகிறது என்பதை நாம் ஒரு பொது பலன்களாக முதலில் அறிவோம். அதற்கு பின்பாக மேஷ முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கும் நான் தெளிவாக சொல்லுகிறேன். இப்பொழுது பொது பலன்கள் செல்வோம். இந்த வருடத்திலே 29/7/2025 ஆடி வளர்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமையில் உண்டாவதால் மத்திய மாநில அரசுகளில் விரோதம் ஏற்படும். 2. அண்டை நாடுகள் மூலம் பெரும் தொல்லைகள் இந்தியாவிற்கு உண்டாகும். 1/8/2025 வெள்ளி, 2/8/2025 சனி மற்றும் 3/8/2025 ஞாயிறு, 20/7/2025 ஆகிய நாட்களில் மழை பெய்வதால் இந்த வருடம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறப்பாக காணப்படும். நீர்நிலைகள் நிரம்பும். ஒரு சில இடங்களில் வெள்ளச் சேதம் ஏற்படும். 23/8/2025 மேற்கு அல்லது வடக்கு திசையிலே காற்று வீசக்கூடும். மழை பருவத்தே பெய்யும். இந்த ஆண்டின் தனபாவாதி பாக்கியாவதி அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ஆடம்பர பொருட்கள், வாசன திரவியங்கள், இரும்பு உற்பத்திகள் நல்ல பலன் தரும்.
போதைப் பொருள், மதுப்பழக்கம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இருக்கும். வாகன விபத்துகள் அதிகரிக்கும். முகஸ்துதிகள், ஏமாற்றுதல், கடன் சுமைகள் கூடுதல் உண்டாகும். நாட்டுக்கு அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் உடன் பணிபுரிபவர்களால் இழப்புகள் முன்பகுதியில் உண்டாகும். பின் சரியான நிர்வாக திறமையிலும் கடுமையான பயன்பாட்டினாலும் சரி செய்யப்பட்டாலும் சனி ராகு இணைவதால் தேக்க நிலை, உடனுக்குடன் முடிவெடுக்க முடியாத நிலையில் நிர்வாகத்திறன் அமையும். 7. கணனி தொழில் முன்னேற்றம் உண்டாகும். 8. ஜவுளி சார்ந்த உற்பத்தி திறன் அதிகரிக்கும். 9. அழகு சாதனங்கள் மலிவு விலையில் தரமற்றதாக கிடைக்கும். இனிப்பு வகைகள் உண்டாகும் தின்பண்டங்களால் பாலினால் செய்யப்படும் பொருள்கள் விலை அதிகரிக்கும். பால், தயிர், வெண்ணெய், எண்ணெய், பெட்ரோலியம் விலை ஏற்றம் இறக்கமாக இருக்கும். தங்கம், வெள்ளி, பித்தளை, வெண்கலம் பொருட்கள் விலை அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட், ஃபைனான்ஸ், கொடுக்கல் வாங்கல் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. 14. அரசு ஊழியர்களுக்கு கிட்ட வேண்டிய ஊதிய உயர்வு காலதாமதமாக கிட்டும். போராட்டங்கள் நடைபெறும். இடமாற்றங்கள், பணிச்சுமை கூடும். மேல் அதிகாரிகளின் நெருக்கடிகள் உண்டாகும். 15. இந்திய நாட்டின் எல்லைகள் பாதுகாக்கப்படும். இராணுவம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சிறந்து விளங்கும். அண்டை நாடுகளுடன் சுமூக உறவுகள் ஏற்பட்டு பொருளாதாரம் தாராளமயமடையும். மக்களின் தேவைகள் அதிகரிக்கும். சுயநலம், தன்னிச்சை முடிவுகள், ஜாதிய கோட்பாடுகள், அரசியல் போர்வையில் மத துவேஷங்கள், பொது உடைமைகள், ஆக்கிரமிப்புகள், ஆன்மீகத்திலும் அரசியல் குறுக்கீடு போன்றவை தவிர்க்க முடியாத நிலையில் இருக்கும். 19. நீதித்துறையிலும் நீதிக்கு மாறான தீர்ப்புகளால் களங்கம் உண்டாகக்கூடும். தனகாரகன் குரு பெயர்ச்சியால் தனபாவத்தை பார்ப்பதால் பொருளாதாரம் தாராளமாக இருக்கும். தேவைகளும் கூடுதலாக இருக்கும். கடன் சுமைகளை மாநில அரசுகள் கட்டுப்படுத்த புதிய முயற்சிகளை மேற்கொண்டாலும் விரலுக்கு இறைத்த கானல் நீராய் போகும். வரி சுமைகள் மக்களின் மீது திணிக்கக்கூடும். 2025ஆம் ஆண்டு பலன் என்று பார்க்கும்போது சரிசமமாக இருக்கும் என்பதே உண்மையாகும்.